நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வாழ்க நீடூழி, சௌபாக்கியவதியாயிரு, புகழோடு இரு. வந்தாயா ராமா? உன்னை வரவேற்கிறேன். உன் வரவுக்காகத்தான் காத்திருக்கிறேன். காத்திருப்பதிலே கண்ணாயிருக்கிறேன். இந்த மண்ணின் மீது சரபங்கரின் கதை முடியப் போகிறது. இங்கு வந்தான் தேவேந்திரன். இப்படியே என்னை அழைத்து போக வந்தேன் என்றான்.
பெருமைக்குரிய காட்சியை பார்த்தேன் முனிவரே. வானை ஆளும் தேவேந்திரன் உங்களை அழைத்துப் போவதற்காக விமானம் கொண்டு வந்திருந்ததை. நீங்கள் மானிடரில் கர்மயோகி, சுயநலத்தை சுட்டவர். அந்த தூய்மையினால் நீங்கள் தேவரிலும் உயர்ந்தவர். மானிடர் தமது தர்மத்தை, கடமையை பூர்த்தி செய்தால் அவர்கள் தேவர்களின் பின்னால் செல்ல வேண்டிய தேவையே இல்லை. தேவர்களெல்லாம் அவர் முன் தலைவணங்கி நிற்பார்கள்.
நல்ல அறிவுரை ராகவேந்திரா, ஏற்புடையது எனக்கும். நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். மகரிஷி அத்திரியை பார்த்து எப்படியும் இங்கு வருவாய் என்று உன்னை தரிசிக்கும் ஆசை மிகுந்து அமரேந்திரன் அழைத்த போது தூசாக அதை மறுத்தேன். இன்று ராமா உன்னை பார்த்து பல ஜென்மங்களின் புண்ணிய பலனை அடைந்தேன் புருஷோத்தமா.
பிரபுவே, தாம் எனது பெற்ற தந்தையைப் போன்றவர். தன் மகனுக்கு எப்போதும் தந்தை மனமார்ந்த வாழ்த்தைத்தான் தர விரும்புவார்.
ஏ ராமா, நம்பிக்கையோடு நல்ல இல்லம் தேடிக்கொண்டு ஒரு சாது வந்தார். அவருக்கு உகந்ததை இல்லறத்தான் தருவதுதான் தர்மமாகிறது. அதுபோல அன்புடன் ஒரு சாதுவை சந்திப்பதற்கு ஒரு சீலன் வந்தால் அவனை ஆசீர்வதித்து ஞானத்தை கற்றுத்தருதல் சாதுவின் கடமையாகிறது. இன்றோ நல்லறமெல்லாம் ஒன்றான நீ வந்தாய் ராமா. உனக்கு நான் கற்றுத்தர இருக்கிறது. என் தபோபலத்திலிருந்து ஒரு பகுதியை உனக்கு தர விரும்புகிறேன். அது தரும் வலிமையும் பெருமையும் மகிமையும் உனக்கு உரிமையாக்க நினைக்கிறேன். ஏற்றுக்கொள் ராமா.
மகாமுனி, மனம் நெகிழ்கிறேன் உங்கள் கருணையைக் கண்டு.
மன்னிக்க வேண்டுகிறேன். தாம் அருளும் தவப்பொலிவை ஏற்றுக்கொள்வது உகந்ததாக தோன்றவில்லை.
அவ்வாறு ஏன் சொல்கிறாய் ராமா?
உங்களுக்கும் தெரியும், எந்த ஒருவன் சாது மகானிடம் போய் தொழும்போது அவர் தன் தபோபலத்தையெல்லாம் தரப்போகிறேன் என்றால், மகாத்மாவிடம் அருளாசி பெறப்போனவன் அதை ஏற்றால் உள்ளத்தால் தன் பணியை தானே செய்ய உறுதி பூண்டவனுக்கு அழகு தராது. தன்னை நம்பும் ஒருவன் தன் உழைப்பிலேயே பெற வேண்டும் என எண்ணுவான். முனிவரே, என்னை வாழ்த்தி அருளுங்கள். தம்மைப் போல மாசற்ற மனமும் துணிவும் பெற்று உங்கள் ஆற்றல், உங்கள் அறிவு, உங்கள் உறுதியும் பெற வேண்டும். தூய்மையும் அமைதியும் பெறுவதற்காக முடிக்க வேண்டிய பணியை நானே முடிக்கும்படியாக அருளுங்கள்.
நீ வாழ்க. பண்பின் வடிவம் இப்படித்தானே பேசும் ராமா. நீ மானிட வடிவத்தில் உன் வலிமையாலும் வாய்மையாலும் மனித வரலாற்றிலே நீ புனிதனாக வாழப்போகிறாய். இதுவே என் வாழ்த்துக்கள். வா, முதியவனின் இறுதி வணக்கத்தை ஏற்றுக்கொள். சரபங்கரின் கதை முடிய ஆணை கொடு.
ஒளி எங்கு போகிறது?
முனிவர் சரபங்கர் மண்ணுலகை விட்டு தன் பூத உடலை நீக்கி உள்மன உறவுகள் அனைத்தையும் அகற்றி அண்டவெளியின் மீது கலந்து விட்டார். ஓ
அம்மனுக்கு விளக்கேற்றி யாருக்காக பிரார்த்திக்கிறாய்?
ஒன்றுமில்லை அக்கா. தொழுது நின்று தீபத்தை ஏற்றினால் துயரங்கள் நீங்கும், தொல்லைகளை போக்க பொங்கி வரும் என் கண்ணீர் பெருக்கை பெருகாது தடுக்கும். அதனால் அகலை ஏற்றி அகையிருளை போக்க நினைத்தேன்.
ஊர்மிளா, என் சகோதரி.
ஸ்ரீராமா, இது மயானம் அல்ல, முனிவர்களின் ஆசிரமங்கள் இங்கே இருந்தன.
இந்த புனிதம் இருந்த இடம் ஆன்மீகம் வளர்ந்த இடம். ஸ்ரீராமா சிறப்பிழந்து சீரழிந்து கிடக்கிறது. வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் பயில்கின்ற மகாத்மாக்களும் வேதம் படித்த வித்தகர்களும் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அறவோரும் அன்பர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தர்ம வழியில் நடக்கும் இறை உணர்வுள்ள சாதுக்களும் அழிந்த இடம்.
மானிடரை அடித்து அநீதி இழைத்துக் கொண்டிருக்கும் அவன் யார்?
எல்லாம் அறிந்தும் நடந்தன உணர்ந்தும் அறியாதவன் போல் கேட்பதா? இப்படிப்பட்ட கொடிய அரக்கரை கொன்று ஒழிக்கத்தானே மகரிஷி விஸ்வாமித்திரர் உன்னை அயோத்தியிலிருந்து அழைத்துச் சென்றார். அந்த கொடிய தானவர் அரக்க சக்திகள் எத்தனை எத்தனையோ உன்னால் அழிந்தன. பசிக்கு மனிதரை தின்கின்ற அரக்கர் எரிந்த எலும்புகள்.
ஏ ரகுவரா, இந்த பயங்கர அரக்கர் ராட்சசர் அசுரர்களின் அட்டகாசங்களை பார்த்து அஞ்சுகின்ற எங்களுக்கு அடைக்கலம் தருவாயா?
இந்த பூமண்டலத்தில் உன்னை விட சிறந்த துணை எங்களுக்கு இல்லை. ராமா, எங்களை காக்க வேண்டும்.
ராமா, ராஜா மக்களுக்கு பெற்ற தந்தையைப் போல மக்களை காப்பாற்றுவதே மன்னரின் முதற்கடமை. அந்த நோக்கிலே எங்களை காத்தருளும் கடமை உனக்கு. நீ ஆட்சியில் இருந்தாலும் ஆரண்யத்தில் இருந்தாலும் மனதிலே வாழும் மன்னன் நீ. அதனால்தான் உன் திருவடியை தேடி வந்தோம்.
ஏ மறையோர்களே, தவம் புரியும் உத்தமர்களே, பயங்கர அரக்கர்களை அடித்து உங்களை காப்பதற்கு பணிபுரிவதே என் பாக்கியம். அந்த பணியில் தசரத மைந்தன் ராமன், அன்பு தம்பி லக்ஷ்மணன் இருவரும் இணைந்து உங்கள் முன் உறுதிமொழி கூறுகின்றோம். அக்கிரமக்கார அரக்கர்களை அடித்து விடுவதாக, தண்டகாரண்ய தவச்சூழலை காத்துத் தருவதாக, பிடித்திருக்கும் வில் மீது ஆணையாக நான் செய்யும் சபதம். இந்தா சீதா, இந்தா லக்ஷ்மணா, உட்கார்.
சாப்பிடு.
அண்ணா,
என்ன லக்ஷ்மணா?
வனமெல்லாம் சுற்றி சுற்றி ஓய்ந்து விட்டேன். இத்தனை வருடமாக நாம் பல பெரியோர்களை பார்த்தோம். அவர்கள் பெயர் மட்டும் நினைவில் இருக்கிறது.
லக்ஷ்மணா, அவர்கள் பெயரை மட்டும் நினைவில் வைத்து என்ன லாபம்? இந்த பெயரோ ஒருவரை பார்த்ததும் அடையாளம் புரிந்து கொள்ளத்தான். அவர்களுடைய அறிவுரைகளை நினைத்தால் நல்லது. இந்த சித்த புருஷர்கள் வெளிப்பார்வைக்கு திரையிட்டு மனதை ஒருமுகப்படுத்த சத்தியத்தை தேடுகிறார்கள். அந்த சத்தியம் தேடும் உத்தமர்கள் என்றும் பேசுவதில்லை. அவர்கள் பேசவும் மாட்டார்கள். அவர்களை தரிசித்தாலே நமக்கு நன்மைதான்.
எவ்வாறு தரிசனம் நன்மை தருகிறது?
சீதை, சூரியன் வரும்போது நாம் வெளிப்புறத்தில் இருந்தால் சூரிய ஒளி நம் உடலுக்குள் பாய்கின்றது. அதை போல அவர்கள் முன் அமர்ந்தால் அவர்களுடைய ஆன்மசக்தி, அவர்கள் ஞான ஆற்றல், அவர்கள் மேனியிலிருந்து வரும் சூட்சும கதிர்கள் நமது சூட்சும தேகத்தில் பிரவேசிக்கின்றன. அவர்கள் மௌனத்தாலேயே நம்மை உயர்த்துவார்கள். தபோவனம் இருக்கும் காட்டுப்பகுதிக்கு நாம் போகிறோம் இல்லையா? அங்கு எண்ணற்ற மகரிஷிகள் இருக்கிறார்கள். அந்த முனிவர்களின் தரிசனம் ஒன்றே போதும் நமக்கு. அதன் பின் நம் மனது நம்மை ஒட்டிக்கொண்டிருக்கும் அறியாமையை நீக்கி அவருடைய திருமலர் அடியில் இருத்துகிறது. அந்த முக்தர்களிடம் சென்று வினயமுடன் ஒரு பிட்சாண்டியைப் போல மனதை கட்டுப்படுத்தி மௌனமாய் உட்கார்ந்தால் பெரும் தவத்தால் அவர்கள் பெற்ற திருவருளை தியானத்தின் வெளிக்கதிரால் மனதின் மருள் நீங்கி தெளிந்திடுவாய். லக்ஷ்மணா, ஜீவனுக்கு அப்படியொரு நிலை மிக பெரும் பேராகும். இல்லை என்றால் மகா புனிதர்களின் தரிசனம் பெறுவதே மிக கடினம்.
வலிமை மிக்கது மனம்தான். ஆனால் மனம் ஒரு அலைப்பாயும் குதிரையைப் போல ஒருபோதும் நிலையாய் இருக்காது. யோகம் செய்து அலையும் மனதை அடக்கி எவன் அதை கட்டுக்குள் கொண்டு வருகிறானோ அவன் மனம் எங்கும் பரவியுள்ள ஆன்மாவின் பிடியில் அடங்கும். அது வாழ்க்கையின் அனைத்து பாதிப்புகளை உடைத்தெறியும். ராமா,
நம் வினைப்படி நல்லதோ கெட்டதோ அதற்கு கணம்தோறும் தக்க தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். தன் வினைகளை தீர்ப்பதற்காக மனிதன் மனதில் ஒரே குழப்பங்கள். அவனுடைய சிந்தனை, நாம் இந்த கணம் மடிந்து விடுவோம், புரிந்த எனது வினை எந்த நேரத்தில் வரும் என்று. ஆகையால் அவன் அமைதியை தேடுகிறான். அவன் ஓடுகிறானே தவிர அமைதி பெறுவதில்லை. அவன் ஒருபோதும் நினைப்பதில்லை இன்றைய செயலுக்கு நாளை பட வேண்டும் என்று. எப்போதும் காலம் பொறுத்திருப்பதில்லை ராமா.
சீரிய மார்க்கத்தில் செல்கின்ற நேரத்தில் ஞானப்பேரொளி தேவை. ஞானப்பேரொளி இல்லையேல் காரிருள் பாதை முழுதும் பரவி நம்மை சீரான பாதையில் செல்ல விடாது.
எங்கே பிறப்போ அங்கே மரணம், எங்கே மகிழ்ச்சியோ அங்கேதான் வேதங்கள். ராமா, சுகமுள்ள இடத்தில் அதன் நிழலில் துன்பமும் இருக்கிறது. அதாவது சுகமும் துக்கமும் இரண்டும் பிரியா நிலைகள். ஆனால் நிலையுள்ள மனம் நிலைத்த ஆனந்தத்தை தேடுகிறது. அதைத்தான் முக்தி என்கிறார்கள்.
விழும் மழை தண்ணீர் இடம் பார்த்து விழுவதில்லை, எங்கும் விழுகிறது. விழும் நீர் சிலருக்கு நீந்த நதியாகிறது, சிலருக்கு அருந்தும் நீராகிறது. அதைப் போல ஒரே வித்தை பயிலும் மனிதரைப் பொறுத்து அவனுடைய தாக்கங்கள் மன ஊக்கங்களுக்கு இசைய பற்பல விதமாய் பதிகிறது.
கல்லில் எழுதிய எழுத்து கலைந்து போவதில்லை, ஆனால் நீர்மேல் எழுதியது கலைந்து போய்விடுகிறது. மனதில் வெறுப்பையும் கோபத்தையும் நீர்மேல் எழுதிய எழுத்தாக அழிய அழித்துவிட முயல வேண்டும்.
ஸ்ரீராமா, செல்வத்திலும் சிறந்ததொரு பொருளை தர முடியும். ஒரு அன்பான வார்த்தை, ஒரு பரிவுள்ள புன்னகை, இவை இரண்டும் செல்வத்திலும் சிறந்தது.
அதே போல பகவானின் அவதாரங்கள். ஆனால் தனது மாயையின் வசப்பட்டு தன்னைத்தானே உணராத நிலை.
இந்த மாயைகளிலிருந்து மனிதன் எவ்வாறு விடுபடுவது முனிவரே?
தன்னையே உணர்தல். தன் ஆத்மஸ்வரூபத்தை தியானித்து தன்னை யார் என்று தானே கேட்டுக்கொண்டால் உன்னுள்ளே உணர்வு எழுந்து உண்மையைச் சொல்லும். இதுதான் மாயாபதியின் மாயை.